மருதம்பட்டை பறிக்கிறதுக்காக நம்ம வந்து ஆத்தூர் பயணம் மேற்கொண்டது இப்போ சரியாக வந்து சேர்ந்தாச்சு. இதுதான் அந்த காடு. இங்கே போய் இப்போ வந்து நம்ம மருதப்பட்டை வந்து நம்ம வந்து பறித்து நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோங்க. இது வந்து பச்சையாக நம்ம வந்து உள்ளுக்கு எடுத்துக்கணும் வெறும் வயிற்றுல. அதாவது பசும்பாலில் அல்லது வெள்ளாட்டு பாலில் நம்ம மருதம்பட்டை, ஆழம் வெழுது, இழந்த காய் இதை வந்து எல்லாம் ஜூஸ் மாதிரி அடித்து நம்ம வந்து அதை குடிக்கணும். அதான் வடிகட்டி தானே குடிக்கணும்?
ஆமாண்ணா, வடிகட்டி
வடிகட்டி வடிகட்டி குடிக்கணும் வெறும் வயிற்றுல.
காட்டன் துணியில் புழிஞ்சு அது யூஸ் பண்ண.
காட்டன் துணியில் வச்சு பிழிஞ்சு அதை சாறை மட்டும் எடுத்து சும்மா ஒரு ஆஃப் டம்ளர் அந்த அளவுக்கு 200 ml அளவுக்கு நம்ம குடிக்கணும்.
ஒரு 200 ml வரும்.
இது வந்து நம்ம ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு சிஸ்டர் வந்து நமக்கு வந்து ஒரு பதிவு வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த டைமில் இதை நம்ம வந்து சேகரிக்க முடியாதனால நானும் அதை அப்படியே விட்டுட்டு ஆனால் வீடியோ பதிவு போட்டிருந்தேங்க. அது பழைய சேனலில் அது டெலீட் ஆயிடுச்சு. அப்படி நம்ம நண்பர் ஆத்தூரில் இருக்கிற ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்ததுல ரிசல்ட் நல்லா வந்திருக்குது. அதேமாரி அவருடைய ஊர்லேயும் ஒரு தம்பி வந்து இதை 3 மாதம் யூஸ் பண்ணிட்டு நல்ல ஒரு ரிசல்ட் கொண்டு வந்துட்டார்.
3 மாதம் யூஸ் பண்ண.
சரி, இந்த பதிவு வந்து இப்போ வந்து நம்ம சித்த மருத்துவத்தில் பக்க விளைவு இல்லாதது இது. இன்னொன்று இது பாஸ்ட் ரிசல்ட்டு தந்த மாரி நமக்கு பதிவு கிடச்சதுனால இதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் நாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம வந்து இது வரைக்கும் ஒரு மருத்துவத்தில் வந்து நான் அதீதமாக யாருக்கும் கைட் பண்ணதில்லை. உணவே மருந்து தான் நம்மளோட கோட்பாடு. ஆனால் மருத்துவத்தில் இப்போ நம்ம யுனானி நம்ம வந்து ஒரு வருடம் நம்ம அனுபவம் அதை நம்ம சொல்லுவோங்க. லோ டோஸில் ஒரு மாத்திரை அளவுக்கு நம்ம இரவு எடுத்துக்கிட்டு மீதிலாம் அங்கே போய் பிளட்டை சுத்தம் பண்ணணும், வயிற்றை சுத்தம் பண்ணணும், பத்தி உணவு அங்கே இருக்குன்னு சொல்லி தங்க சொல்லுவோங்க. அடுத்ததாக நம்ம வந்து ஆயுர்வேதம் நம்ம ரெஃபர் பண்ணுங்க. சும்மா ஒரே ஒரு மாத்திரை மட்டும் நம்ம இரவு நேரத்தில் அது பிளட்டை பியூரி பண்ணுறதுக்கும் உடம்பை குளிர்ச்சி ஆக்கிறதுக்கும் நம்ம தோலுக்கான விட்டமின்ஸ் தரக்கூடிய சொரியாசிஸ் பேஷண்ட் யூஸ் பண்ணக்கூடிய மாத்திரையை நம்ம ரெஃபர் பண்ணுங்க. அடுத்ததாக சித்தா பரங்கிப்பட்டையை வந்து நம்ம சொல்லியிருப்போங்க. ஆனால் அது பெரிய அளவுக்கு ரிசல்ட் வரல. ஆனால் அது ஓரளவுக்கு நமக்கு பங்களிப்பு தந்துச்சு. ஆனால் இது வந்து நமக்கு பச்சிலை வைத்திய முறையில் நம்ம இதை மூணையும் நம்ம ட்ரை பண்ண போகிறோங்க. ப்ளஸ் நான் இதை ஒரு 3 மாத காலம் நம்ம எடுக்க போகிறோங்க. ஏன்னா இந்த டைமில் நான் நான்வெஜ் எடுக்காமல் இருக்கிறேன். ஒரு 4 மாதம் ஆயிடுச்சு நான்வெஜ் எடுக்காமல். இது வந்து சித்த மருத்துவத்தில் இறங்குனாங்கன்னா முழுக்க முழுக்க நான்வெஜ் அவாய்ட் பண்ணும். ஏன்னா அப்போ தான் அது வந்து பாசிட்டிவ் ரிசல்ட்டாக கன்வே ஆகும். இந்த டைமில் நான் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். ப்ளஸ் பார்த்துட்டு ஒரு 3 மாதத்தில் இது முழுமையாக நமக்கான அப்டேட் என்னங்கிறத நீங்கள் லைவாக பார்க்க போகிறீங்க. எனக்கு எந்த அளவுக்குலாம் குணமாகுதுன்னு சொல்லி ஆல்ரெடி நம்ம வந்து கார்போகி மூலிகை பொடி போட்டு இது வந்து குணமாச்சு. ஆனால் கொஞ்சம் இப்போ வெய்ய காலங்கனால அப்படியே வந்து எனக்கு வந்து ஸ்டாப் ஆகிட்டு இப்போ கொஞ்சம் லைட்டாக பரவ ஆரம்பிக்குது. இந்த தருணத்தில் இந்த மெடிசின்ஸ் எடுத்தால் எப்படி ரிசல்ட் வருதுங்கிறத நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். ப்ளஸ் இப்போ வாங்க நம்ம போய் நம்ம பட்டையை வந்து சேகரிக்க போகலாம். மூங்கில் மரம், மூங்கில் அரிசினா நல்லது நண்பா.
3 வச்சு ஆனால் அந்த கருங்குரவை அரிசின்னு சொல்லிட்டு ஸ்கின்னுக்கு போட்டிருக்காங்கண்ணா.
ஆமாம், மூங்கில் அரிசி ஆமாம் ஆமாம், அதுவும் தான் கருப்பு கவுனி அரிசி நமக்கு சப்போர்ட் பண்ணோம். இதில் மூங்கில் கிழங்கு இதெல்லாம் வந்து சாப்பிட்டு பார்க்கணும். அதெல்லாம் எப்படின்னு தெரியல. அது ஒரு சின்னதாக ஒரு முளப்பு மாரி எந்திரிக்கும் மேலே சின்னதாக அதை வெட்டினாங்கன்னா நம்ம அந்த கிழங்கு மாரி வேவிச்சு சாப்பிடணும்.
ஆமாம்,
இல்லைன்னா அப்படியே பச்சையாக கூட சாப்பிட்லாமா?
ஓகேண்ணா. அது என்னென்னு கேட்குறேண்ணா, கேட்டு அது சாப்பிடுவோம். நம்ம அதை தண்ணி
இல்லை கிடைக்கும் போதெல்லாம் பயன்படுத்திக்குங்க.
நம்ம அந்த குளிச்ச இங்கே வீடியோ போட்டோம்ண்ணா, அது இங்கே தானே குளிச்சது. அது ஃபுல்லாக காஞ்சிருக்கு,
தண்ணி இப்போ இல்லை, மழை காலத்தில் முழுக்க தண்ணி வந்துடும்.
ஃபுல்லாக தண்ணி இருக்கும். தண்ணி
ஓகே ஓகே, தண்ணி இருக்குது. இது வந்து ஊற்று தண்ணியா இல்லை சும்மா மழை பெஞ்சு நின்றுதா?
ஆனால் இதுதான் ஊற்று அந்த தான் இருக்கும்.
லைட்டாக ஊற்று தண்ணி தான், ஏன்னா பளிச்சுன்னு இருக்குது. மழை தண்ணி வந்து இந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்காது, அடியில் அப்படியே லைட்டாக ஊறுது.
எல்லாம் ஃபுல்லாக இது ஃபுல்லாக கவர்மெண்ட் எடுத்து கட்டினாங்கன்னா தண்ணி வந்து அதிகமாக இருந்ததால் எல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சுண்ணா.
ஓகே ஓகே, நல்லா அடிச்சிட்டு போயிடுச்சு.
அந்த முன்னாடி அந்த இடமும் அடிச்சுட்டு போயிடுச்சுண்ணா.
ஓகே ஓகேங்க பிரதர். ம் ம் இருந்தாலும் சேஃப்டியாக தான் நம்ம பறிக்கணும்.
இது வரைக்கும் அவர் சொல்லி
கரடி கிரடிலாம் வந்தால் நம்மளால சமாளிக்க முடியாது.
இல்லை, தண்ணி இல்லாத டைமில் எதுவுமே கீழே இருக்கான்னு சொல்லிடுறாங்க. இப்போ இங்கேருந்து நம்ம ஒரு 4 கிலோமீட்டர்னா நடந்தோம்னா தண்ணி இருக்குது.
ஆ அங்கே அங்கே அது என்ன ஒரு குளம் மாரி ஆறு மாரி இருக்குதுங்களா?
அங்கே தண்ணி இருக்குது 4-5 கிலோமீட்டர்.
இல்லை
அங்கே எப்பயுமே தண்ணி அது என்னமோ ஊற்று தண்ணி மாதிரி வரும், நான் குளிக்கிற மாதிரி இவ்வளோ அளவுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் போனது வேணாம். இப்போ அவர் அந்த அண்ணன் சொன்னார்,
ஆ அவர் வந்திருந்தாரு கூட்டிகிட்டு போய் கூட போய் பார்த்துட்டு வந்துருக்கலாம்.
அவர் 4-5 கிலோமீட்டர்னு சொன்னார்ண்ணா, அதிகமாக கூட இருக்கலாம்ண்ணா. இல்லைண்ணா.
எனக்கெல்லாம் இதுமாதிரி பக்கத்தில் காடு மாரி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நல்லா லைஃப் என்ஜாய் பண்ணிருப்பேன்.
ம்
எல்லாமே தண்ணி குடிக்கிற தண்ணியாகட்டும், நமக்கு தேவையான மூலிகையாகட்டும், எல்லாமே இதுலேயே ரெடி பண்ணியிருப்பேன்.
ம் எல்லாமே இங்கே
பார்த்து.
இந்த எறும்பு இருக்குன்னா பார்த்தேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அதேமாதிரி சொல்ல மறந்துட்டேன். நாமப்பட்டை, மதுரைப்பட்டை, ஆலம் விழுது, இழந்த காய், இது மூணும் சம அளவுக்கு நம்ம பசும்பாலில் அல்லது ஆட்டுப்பாலில் நம்ம பச்சையாக போட்டு அரைச்சி அதை வந்து ஒரு காட்டன் துணியில் வச்சு பிழிஞ்சி ஒரு 100லேருந்து 200 ml அளவுக்கு காலையில் வெறும் வயிற்றுல நம்ம சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா ஒரு மண்டலம் ப்ளஸ் ஒரு 2 மண்டலம் சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டை பார்க்கலாம்.
ஆ இதான் மரம்ண்ணா. ஆ இதான் மரம்.
எது பேர் தான்? ஓ, இதுதான் மதுரைப்பட்டைங்களா?
ஆ மருத மரம்.
மருத மரம். ரைட்டு, சூப்பர் பிரதர். பக்கத்தாலே இருந்துச்சு. இதுக்கு மேலே வந்து வந்து பட்டையை எடுத்துக்கலாம்.
இதை தாண்டி நம்ம போகணும்னா வச்சுக்கலாம், உள்ள ஒரு 3 கிலோமீட்டர் நடக்கணும்.
ஆ
இதுக்கு அடுத்த மரம் 3 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குது.
ஒரு இன்னொரு மரம் 3 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குது. பரவாயில்ல, ஏதோ பக்கத்தாலே நமக்கு இருந்துச்சு.
அது இன்னும் கொஞ்சம் சின்னது தானே, அந்த அளவுக்கு தான் இருக்குது மொத்தமாக.
ஆ
இது ரொம்ப பெரிய மரம் தான் யூஸ் பண்ணுவாங்க.
2 நாளைக்கு. ஆனால் பிரிட்ஜில் தான் வச்சாகணும், ஏன்னா காயாமல் இருக்கணும்னா.
இல்லை 3 நாள் 3-4 நாள் காயாதுண்ணா, பிரச்சனை.
4 நாள் காயலை.
4 நாள் காயாது, பிரச்சனை இல்லைண்ணா.
ரைட் ரைட்.
ஈர தண்ணி இருக்கும்.
அப்படியே சிகப்பு கலரில் இருக்குது.
சரி, அப்படியே ரத்தமாக இருக்கணும், ரொம்ப துறப்பாக இருக்கணும் பார்த்தோன்னா.
கொஞ்சம் டேஸ்ட்டு பார்க்கலாமா எப்படி இருக்குதுன்னு? பா
பயங்கர
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இந்த மருதப்பட்டை அவ்வளோ துவர்ப்புங்க. நாக்கில் வச்சா சும்மா நாக்கில் பட்டாவே அவ்வளோ துவர்ப்பு அப்படியே பிடிக்குது. அதேமாரி தான் நம்ம நாவப்பட்டையும் மதுரைப்பட்டை, மருதப்பட்டை, நாவப்பட்டை, ஆழம் விழுது, இது மூணுமே துவர்ப்புங்க. இழந்தகாய் துவர்ப்பு ப்ளஸ் வளவளப்பு கசப்பு, அது மல்டிபிளாக இருக்கிறது.
கசப்புண்ணா.
இதை நம்ம ஆல்ரெடி அதை கூட நம்ம பல வீடியோ சொல்லியிருப்பாங்க, சாப்பிட சொல்லியிருப்பாங்க. செம்ம துவர்ப்புங்க, நாக்கி அப்படியே பிடிக்குது. இந்த துவர்ப்பு தான் நம்ம தோலை கருக்க வைக்கிறது. அதேமாதிரி ஆங்கில மருத்துவம் எடுக்காமல் எடுங்க. ஏதாவது சித்த மருத்துவங்கிறது கொஞ்சம் வீரியம், இன்னொன்று நான்வெஜ் எடுக்காமல் பார்த்து எடுங்க. சூப்பர். நண்பருடைய சப்போர்ட்டில் நமக்கு வந்து இது கிடச்சிருக்குது. இதை நம்ம விடாமல் ஒரு 3 மாத காலம் வந்து நம்ம எடுக்க போகிறோங்க. இதோட ரிசல்ட்டையும் நீங்கள் லைவாக பார்க்க போகிறீங்க. சரி பார்த்தா நம்ம சேகரிச்சிடலாம்.
ம்
எப்படி செத்துருக்கோம் ஓனாயி?
ரொம்ப ஏதாவது ரொம்ப வயசாகி இறந்துருவோம்.
ஆயிலாம் இல்லை, ஓனாய் தான். அப்படி தான் போகுது. வயசாகணும் மாரிலாம் தெரில. ஆனால் வால் இதுமாரி இருக்குதுல்ல, இது வந்து ஓனாய் கேட்டகரி தான்.
ஆ ஓனாய் தானே. ஆனால் இது வரைக்கும் நான் ஓனாய் இங்கே கேள்விப்பட்டதில்லை, இங்கே யாரும் பார்த்து.
பல்லும் அதுக்கு தகுந்த மாதிரி பல்லு நீர். ம், இல்லை இல்லை, ஓனாய் தான். அந்த கலர் இருக்குதுல்ல, கலர் தான், கலர் தான், ஓனாய் தான் இருந்திருக்குது.
ஆ கலர் தானே, ஓனாய் தானே.
ஃபாரஸ்ட்னாவே அப்படி தான் இருக்கும். ஆனால் ஓனாய்க்கு நமக்கு பிரச்சனை இல்லை, ஓனாய் நம்மளை ஒன்றும் பண்ணாது. நரிக்கு தான் இருக்குதுங்கிறீங்களா, பயமாக்குதா?
சரி இங்கே
இங்கே ஒரு பெரிய புத்தா இருக்குது பார்த்தா, கரையான் புத்து மண்ணு. இதெல்லாம் பாம்பு. ஆனால் பாம்பு இருக்கும். ஏன்னா அந்த கரையானை சாப்பிட்டுக்கிட்டு குளிர்ச்சிக்காக வெய்ய காலத்தில் உள்ளே இருக்கும்.
சரி
இதெல்லாம் நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு வரலாம்.
இல்லைண்ணா அவரு நம்ம என்ன அவரும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்கன்னா, இந்த நமக்கு அந்த வால்பாறை வரைக்குமே நம்மளுக்கு கூட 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 வந்து ஹெல்ப் பண்ணாருண்ணா இந்த மெடிசன் கிடைக்கிறதுக்கும்.
ஆ ரைட் ரைட். ஓ, அதெல்லாம் சுற்றிட்டு தான் லாஸ்ட்டு இங்கே வந்திருக்கிறீங்க.
ஆனால் ஆமாம் இல்லைண்ணா, இங்கேருந்து 60 கிலோமீட்டர் இந்த பட்டை வெட்ட போனேன். என்ன இங்கே நம்ம ஊரில் இருக்கிறது தெரியல.
இல்லை, இந்த புத்து மண்ணெல்லாம் பிரதா மறக்காமல் எனக்கு எடுத்து அனுப்புங்க.
சரி
நான் அமௌண்ட் கொடுத்து வாங்கிக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் அற்புதமான புத்து மண்.
இந்தா
காட்டில் இருக்கக்கூடிய கரையான் புத்து மண் வந்து அவ்வளோ பவரு.
ஒரு அதாண்ணா நீங்கள் யூடியூப் உங்கள் யூடியூப் சேனல் காமிப்பண்ணா, ஏதோ ஒன்று பண்ணுறா, இவ்வளோ மூலிகை இருக்குது, ஏதாவது படிச்சு ஏதோ ஒரு அமௌண்ட் வரும் இன்கம்.
கட்டாயம் நீங்கள் அடுத்த வாரம், இப்போ நீங்கள் இந்த வாரத்தில் எனக்கு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி சொல்லிடுங்க.
சரி
ஏன்னா அமௌண்ட் நான் ரெடி பண்ணிடுறேன். ரெடி பண்ணி அமௌண்ட் முன்னாடி போட்டு விட்டுறேன்.
சரி ஓகேண்ணா. இப்போ இதெல்லாம் நம்ம காஞ்ச போத்து தானா?
இது காஞ்சி புத்து தான். இதெல்லாம் வெயிட் அடிக்காது. அந்த மழை பெய்யும் போது எடுத்திங்கன்னா கொஞ்சம் ஈரப்பதத்துக்கு வெயிட் அடிக்கும்.
சரி ஈரமாக இருக்கும்.
அது எப்பயும் நீங்கள் உடச்சி போட்டு சும்மா வீட்டில் வச்சுருந்தீங்கன்னாவே வெளியே காஞ்சிரும்.
சரி
அப்போ அப்படியே எடுத்து நீங்கள் ஒரு பையில வந்து போட்டு நல்லா கட்டி வச்சுருங்க. உள்ளே வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வரும்போது அது வரைக்கும் கெடவும் கெடாது. இதெல்லாம் கெட்டுற பொருள் இல்லை. ஈரமானாலும் மறுபடியும் காய வச்சுக்கலாம், அவ்வளோதான்.
எத்தனை வருஷம் ஆனாலும் சரிண்ணா.
இப்போ நானும் காய வச்சு இடித்து அதை சலிப்பேன்.
இது நம்ம யூஸ் பண்ணுறதுனா இப்போ இதை காய வச்சு
ஆமாம், இது வந்து எப்படின்னா இது காய வைக்க தேவையில்ல. இப்போ எடுத்திங்கன்னா காய வைக்க தேவையில்ல.
அப்படியே யூஸ் பண்ண தண்ணி குழப்பி.
இடித்து சலிச்சிக்கணும். நல்லா சலிச்சுட்டா மேலே உள்ள தூசி கீசி எதாவது போயிடும்.
சரிண்ணா.
கூட வந்து சந்தனம் சம அளவு 100 கிராமு 50 கிராம் இதுனா அதுதான் பிரச்சனை.
சந்தனம் கலந்து அப்படியே நம்ம சந்தனம் தான் ஒரிஜினல் கிடைக்க மாட்டேதுண்ணா.
50 கிராம் கரையான் புத்து மண்ணா 50 கிராம் சந்தனம். நீங்கள் அதை கலந்து மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டிலில் வச்சுக்கிட்டிங்கன்னா கண்ணாடி பாட்டிலில் அது இருக்கும்.
சரி
எடுத்து நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து தண்ணி விட்டு நல்ல ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டு அதை வந்து white patches மேலே மாதம் ஒரு முறை இல்லை வாரம் ஒரு முறை அப்ளை பண்ணிட்டு அந்த வேர்வை சொப்பியை ஓப்பன் பண்ணி விட்டுரும்.
வாரம் வரும்.
உப்பு நீர் உசு நீரெல்லாம் உறிஞ்சி எடுத்துரும். குளிர்ச்சி தோலி அந்த இடத்துல பாதுகாப்பு பண்ணிக்கும். அதுமாரி இது போட்டு நம்ம எண்ணெய் போட்டோம்னா இறங்கும் நல்லா ஏழு தோலுக்கும்.
சரி
அதனால் கரையான் புற்றுமண் கம்பல்சரி இன்னுங்க. கிடச்சுன்னா எனக்கு கொண்டு வந்துங்க, நான் அமௌண்ட் கொடுத்து வாங்கிக்கிறேன். நாமளும் நண்பர்கிட்ட மேலே அமௌண்ட்டு கொடுத்து நம்ம சேலுக்கு வந்து கொடுத்துக்கலாம்.
சொல்லிடலாம்.
ஏன்னா இது வந்து கஷ்டம்.
ஆனால் கண்டிப்பாக எல்லாமே கொஞ்சம் ரிஸ்க்கு தானே.
நம்ம இவ்வளோ தூரம் வர்றீங்க, இவ்வளோ தூரம் காடுக்குள்ளே வந்து நீங்கள் பறிக்கிறீங்கன்னா நம்ம வந்து விலை கொடுத்து தான் நம்ம வந்து நம்ம உங்களுக்கும் ஹெல்ப் பண்ண முடியும்.
சரி ஓகேண்ணா. சரிண்ணா.
நாமளும் அதுக்கு வந்து வேல்யூவாக அப்போ தான் வாங்கி அதை வந்து பயன்படுத்துவாங்க. சும்மா இலவசம்னா
கண்டிப்பாண்ணா. இல்லைண்ணா வேணா உங்களுக்கு நீங்கள் இருக்கிறனால ஏன்னா ஒரு இன்கமும் அவ்வளோதாண்ணா உங்களுக்கு ஒரு
நல்லா கட்டாயம் கட்டாயம் நண்பா. எனக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து மலைப்பகுதிக்கு வந்து நீங்கள் சேகரிக்கிறீங்களா?
ஃபுல்லாக ஆளுங்க இருப்பாங்க.
ஓநாய் பிரச்சனை தான். நரிலாம் இருந்துச்சுன்னா நம்ம பாதுகாப்பாக தான் இருந்தாகணும். காட்டுக்குள்ளார வரும்போது என்னாச்சும் பாம்பு அது இதுன்னு பேராபத்தெல்லாம் வேறு இருக்கும்ல.
ஈச்ச மரம், ஈச்ச மரம் தானே? ஆ ஈச்சம் இதுவும் நமக்கு சத்து தான். பேரிச்சம்பழம், ஈச்சம்,
வீட்டு அந்த பழம் அதில் இதில் வர பழமா?
தோற்பு நமக்கு சத்து தானே. நம்ம விட்டமின் இரும்பு சத்து.
சரி.
பேரிச்சம்பழம், ஈச்சம்பழம் இதெல்லாமே நீங்கள் கிடச்சுன்னா சாப்பிடுங்க. இது ஈச்சம்பழம் தான் சொல்லுவாங்க. நல்லா பழுத்துச்சுன்னா காப்பி கலரில் ஆகும். அது மாதிரி சிவப்பு கலரில் இருக்கும். பச்சை, சிவப்பு, காப்பி. காப்பி கலரில் இருக்கும்போது பழம் எடுத்து சாப்பிட்லாம்.
இழுத்திங்கன்னா உடையும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆலம் விழுதுக்கு வந்து வந்திருக்கிறேங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த தொங்கிட்டு இருக்குது பார்த்திங்களா, ஆலமரத்துலேருந்து தொங்கக்கூடிய அந்த நுனியில் நம்ம வந்து வெட்டணும். இதுமாரி வந்து நுனியில் வந்து நமக்கு வந்து வெட்டிக்கணும். பார்த்து பாதுகாப்பாக பறிச்சிட்டு இருக்கிறேங்க. ஏன்னா இங்கெல்லாம் கொஞ்சம் பாம்பு பூச்சி இருக்குங்கிறாங்க. ஆலம் விழுது
அண்ணா இதில் பூ விட்டுருக்கு பாருங்கண்ணா.
மறுப்பு விட்டுருக்குங்களா?
காய் வரும். பூ விட்டுருக்கு.
ஓகே ஓகே. அப்போனா ஒரு மாதத்தில் நமக்கு வந்து காய் வந்துடும்.
காய் இதில் கிடைக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இழந்த காய்க்காக வந்திருக்கிறேங்க. என்ன மறுப்பு விட்டுருக்குது. ஏன்னா இப்போ நம்ம மருதம்பட்டை, நாவப்பட்டை, ஆலம் விழுதெல்லாம் ரெடி பண்ணிட்டேங்க. இழந்த காய் ஒன்று தான். அது வந்து இப்போ சீசனை முடிஞ்சிச்சு. ஆனால் இப்போ பூ விட்டுருக்குது. ஒரு மாதம் கழிச்சு அது கிடச்சிடும். கிடைக்கும் போது அதையும் சேர்த்து பயன்படுத்தி நம்ம வந்து அந்த பால் மாரி அடித்து காலையில் அந்த ஜூஸ் மாரி குடிக்கணும். இல்லாத போது அது ஒன்று மிஸ் ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருக்கிறத வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். சூப்பரான பிளேஸு. நண்பருடைய அந்த ஆத்தூர் லைனில் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், நல்லா தண்ணீர் வளம் இருக்குது. கொஞ்சம் சம்மரு, அதே இன்னும் மழை பெஞ்சுன்னா நல்லா தண்ணி வரும். நம்ம இன்னொரு நாள் வந்து அங்கே அருவி இருக்குது. நம்ம போய் பறித்த இடத்துல அருவி இருக்குது. அங்கே அருவியில் நம்ம குளிக்க போகிறோங்க மழை காலத்தில். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுமாதிரி மலை சார்ந்த பகுதியில் குளிங்க. அந்த மழை நீரோட நமக்கு வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியாக ஒரு மனநிலை, உடலுக்கு தேவையான அந்த சத்து கிடைக்கும். அதுவும் இந்த மழை தண்ணி, இதுமாதிரி மழையில் வரக்கூடிய தண்ணிலாம் வந்து சுத்தமாக இருக்கிறது, சுகாதாரமான முறையில் அதை வந்து நம்ம குடிக்க கூட பழகுங்க, தப்பு கிடையாது. சூப்பர். இது வந்து பாருங்கள், இழந்த மரம். இழந்த காய் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம சைட்லேயே கூட கிடைக்கும். இப்போ நம்ம சைடில் கூட ஒன்று ரெண்டு காய் இருக்குது, போய் ட்ரை பண்ணுறேன்.
இதுலேயுமே இல்லைண்ணா, இப்போ இந்த மரத்தில் வந்தால் தான் அடுத்த 3 மாதத்துக்கு ஒரு இதில் கிடைக்கணும்.
இங்கே ஒன்று தான்
3-4 மாதத்துக்கு பூ விட்டுருக்கு.
தவிர அதான் மினியெல்லாம் அங்கங்கே கிடைக்கும். இப்போல்லாம் மரத்தையே அழியுது தானா. படக்கிளி பழமும் அதேமாதிரி தான்.
சரி.
இந்த ட்ராகன் ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து நம்ம இந்தியன் சப்பாத்தி கல்லி பழத்தை விட அது சத்து கம்மி.
ஆமாண்ணா.
ஆனால் அதை விலை கொடுத்து வாங்கி ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதை தேடுற எங்கள் ஊரில் அவ்வளோ கிடைக்கும். ஒன்று செடி இல்லை இப்போ சப்பாத்தி கல்லி.
சப்பாத்தி கல்லிண்ணா.
அது ஒரு சிஸ்டர்
இது எப்படிண்ணா இந்த மரத்தில் மட்டும் எப்படிண்ணா எல்லா மரத்துலையுமே சீஸ்
இல்லை, ஒவ்வொன்று மரம் வந்து பழைய காலத்து மரம், பழைய மரம் வந்து கொஞ்சம் கிடைக்கும். பிஞ்சு மரம் வந்து இப்போ காண.
இல்லைண்ணா? ஆனால் அங்கே கிடைக்கிறப்ப இந்த மரத்தில் இல்லை.
இந்த வைத்திய தகவலை பயன்படுத்துறதுக்கு முன்னதாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல டாக்டர்கிட்ட பரிந்துரை பெற்றணும், சித்தா மருத்துவர்கிட்ட, ஓகேங்களா? அடுத்தது ஆங்கில மருத்துவம் எடுக்காமல் தான் இதை எடுக்கணும். அடுத்தது நான்வெஜ்ஜோ அண்ட் ஆல்கஹாலோ பயன்படுத்தக்கூடாது.
குறிப்பாக கர்ப்பிணி பெண்களும் மற்றும் குழந்தைகளும், குழந்தைக்கு தாய்ப்பால் புகட்டும் தாய்மார்களும் இதை பயன்படுத்த வேண்டாம். அதே போல் யாரையும் நம்ம பயன்படுத்த சொல்லவில்லை. இது ஒரு ஆய்வு அடிப்படையில் நான் ஃபஸ்ட்டு எடுக்கிறேன். இந்த 4 மூலிகையும் இந்த 4 பட்டையும் நம்ம பசும்பாலில் தான் நம்ம வந்து கட்டாயம் எடுக்கணும். எதற்காக பசும்பால் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இது வந்து சூட்டை தணிக்கக்கூடியது. அதீத துவர்ப்போ அதீத கசப்போ நமக்கு பாடி வந்து லைட்டாக ஹீட் ஆக்கலாம், அல்லது பிளட் லாஸ் ஆக்கலாம், உடம்பு மெலிந்துடும். அதுக்கு வந்து பாலுடன் எடுக்கும்போது நமக்கு பிரச்சனை கிடையாது. அது ஒரு ஊட்டச்சத்தாக செயல்படும், குளிர்ச்சியாக்கும். பால் வெண்புள்ளிக்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் பிரச்சனை இல்லை, தயிர் தான் பிரச்சனை. பால் நம்ம உள்ளுக்கு எடுத்த உடனே வயிற்றுல புளிப்பு அமிலங்களோ உப்பு அமிலங்களோ இருந்தால், அதாவது சாதம் சாப்பிட்ட பின்னாடி எடுத்தால் ப்ராப்ளம்.
இது பசும்பாலில் தான் அரைக்கணும்.
அதனால தான் நம்ம வெறும் வயிற்றுல.
நல்லா ஒரு காட்டன் துணியில் நீங்கள் வந்து ஒரு சின்னதாக ஒரு கர்ச்சிப் மாரி ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வாங்கி நல்லா பிழிஞ்சிக்குங்க. இல்லைன்னா இதுமாரி சல்லடை வடி வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்குங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு பொக்கிஷம். டேரெக்டாக பச்சையாக கிடைக்காது. கிடைக்காத பட்சத்தில் நம்ம பொடியாக யூஸ் பண்ணலாம். ஆனால் டேரெக்டாக நீங்கள் வந்து காடுகளில் போய் பறிச்சுக்குங்க. ஏன்னா நாட்டு மருந்து கடையில் அது என்னைக்கு பவுட்ரு பண்ணி வச்சுருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. விட்டமின்ஸ் போய் வெறும் சக்கையை நம்ம பணம் கொடுத்து டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு சில ஒவ்வாமை ஆகலாம். அதேமாதிரி சித்த மருத்துவத்தில் ஆல்ரெடி பழக்கப்பட்டவங்க மட்டும் எடுங்க. இல்லைனா ட்ரை பண்ண வேண்டாங்கிறத நான் சொல்லிக்கிட்டு நம்ம இதோடைய டேஸ்ட்டு நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறேன். போக போக 3 மாத காலம் இதை பயன்படுத்தலாம். இதை ஸ்டார்டிங் இப்போ பச்சிலே எடுக்கிறேன். இதோட டேஸ்ட், இதோடைய சைடு எஃபெக்ட் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கொஞ்சம் டோஸும் ஹையாக தான் எடுக்கிறேன். ஏன்னா இடத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக போகலாம். ஆனால் அதோடைய அப்டேட் தெரியாதனால டேரெக்டாக என்னாச்சும் அதிகமாக எடுத்தால் யாருக்குனாச்சும் பக்க விளைவு வருமாங்கிறதுக்காக, வயிற்றால போகுமா, வாமிட் வருமா என்னங்கிறதுக்காக நான் டேரெக்டாக கொஞ்சம் அளவு கொஞ்சம் அதிகமாக எடுக்கிறேன், ஓவராக எடுக்கல. போக போக அளவு நம்ம குறைச்சிக்கணும். ஒவ்வொருத்தருடைய வயது, உடல்நிலை, மனநிலை, வியாதிக்கு ஏற்ப சிறுவர்கள் பெரியவர்களுக்கு மாற்றங்கள் அளவு முறை மாறும். குறிப்பாக சிறு பிள்ளைகளும் கர்ப்பிணி பெண்களும் பாலூட்டக்கூடிய தாய்மார்களும் குழந்தைக்கு நீங்கள் இதை பயன்படுத்தவே கூடாது. ஓகேங்களா? மீறி பயன்படுத்தினா சித்த மருத்துவர் அணுகிட்டு பயன்படுத்துங்க. தயவு செஞ்சு என்ன சிக்கலில் மாட்டி விட்டுறாதீங்க. venpulli விழிப்புணர்வு சேவை மையம் இதுக்கான ஒரு தீர்வு காணணும். வெண்புள்ளிக்கான ஒரு வெற்றியை நோக்கி நம்ம பயணிக்கிறதுக்காக நான் ஓன் ரிஸ்க் எடுக்கிறேன். யாரையும் நம்ம கட்டாயப்படுத்தலை. ஓகேங்களா? யாருக்கும் கற்றும் தரலை. இது முழுக்க முழுக்க எனக்காக தான்.
ஃப்ரெண்ட்ஸ், சரியாக 200 ml நம்ம வந்து எடுத்துருக்குறோங்க. கால் டம்ளருக்கு, அதாவது 100 ml அப்படின்னாலும் கால் டம்ளரு, 200 mlனாலும் கால் டம்ளர் அந்த சாறு. அதில் இலந்தக்காய் மட்டும் நமக்கு கிடைக்கல. அது கிடச்சிருந்துச்சின்னா அதோடைய பவரும் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நமக்கு கிடைக்கும். அது வந்து கசப்புக்காக, மற்றபடி இது மூணும் துவர்ப்புக்காக. ஓகேங்களா? இலந்தக்காய்னா இளம் இலந்தக்காய் விதையோடு சேர்த்து அரைக்கிற மாரி. முத்தினது வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது, அதில் புளிப்பாக கன்வெர்ட் ஆகிருக்கும். அதனால் அதை தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. ஒரு சில தகவல் நீங்கள் வந்து பயன்படுத்துறதுக்கு முன்னாடி எதாக இருந்தாலும் 1க்கு 2 முறை அதை பற்றி A to Z தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. சித்த மருத்துவர்கிட்ட அனுமதி பெற்றுக்குங்க. ஓகேங்களா? சரி, அதேமாரி முக்கியமான தகவல், நம்ம பசும்பால் பச்சையாக பயன்படுத்துகிறோங்க. ஏன்னா முன்னோர்கள் அந்த காலத்தில் பச்சையாக தான் வந்து ஆட்டு பசும்பால், வெள்ளாட்டு பாலும் இதுமாரி பசும்பாலும் அல்லது எருமை பால், கழுதை பால், இதுமாரி ஒவ்வொரு வைத்தியத்துக்கும் ஒவ்வொரு பால் வகைகளை கால்நடையிலேருந்து பயன்படுத்துவாங்க. அதில் இப்போ நம்ம பசும்பால் பச்சையாக எடுக்கிறோங்க. நீங்கள் பால் ஏன்னா சுத்தமான முறையில் பால் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அது பாக்கெட் பால் முற்றிலுமாக தவிர்க்கணும். ஒருவேளை நீங்கள் வந்து மாட்டு கறவைக்காரர்கிட்ட வாங்குறீங்கன்னா கொஞ்சம் இங்கே தூய்மை இல்லாமல் ஏதோ ஒரு வேளை அந்த பாலில் என்னாச்சும் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பால் நல்லா கொதிக்க வச்சு அதன் பிறகு ஆற விட்டு வடிகட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து டேரெக்டாக பசுமாட்டோடைய மடியிலேருந்து கறக்கப்பட்ட பாலை வந்து நம்ம டேரெக்டாக பிடிச்சதுனால நம்ம அப்படியே பச்சை எடுக்கிறோங்க. ஓகேங்களா? இதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஏன்னா நம்ம எது எடுக்கிறதாலும் தூய்மை அவசியமானது. இன்னொன்று அதை பற்றி தெளிவான ஒரு புரிதல் அவசியமானங்கிறத சொல்லிக்கொண்டு இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்து இதோட டேஸ்ட் நான் சொல்கிறேன். அதன் பிறகு வெயிட் பண்ணுங்கள். ஒரு 3 மாத காலத்தில் இதோட அப்டேட் என்னன்னு தெரிஞ்சுட்டு கிளியராக இதுக்கான தகவல் மத்திய அரசாகட்டும் அல்லது மாநில அரசாகட்டும் சித்த மருத்துவத்தை நம்ம ஆயுஷ் கண்ட்ரோல்கிட்ட நம்ம இதை கொடுத்து தகவல் தெரிஞ்சு என்னங்கிறத அப்புறமேட்டு அப்ரூவல் வாங்கிட்டு இதை வந்து நிச்சயம் தெளிவுபடுத்தலாம் எல்லாத்துக்கும். ஓகேங்களா? பாதுகாப்பானதாக என்ன பல பேர் பயன்படுத்திட்டாங்க. இப்போ நான் தான் பயன்படுத்துகிறேன். இது என்னோடய உடல்நிலைக்கு நம்ம வில்லேஜுங்கனால நான் வந்து கறிக்காய் இப்போ ஒரு 4 மாதம் சாப்பிடாதனாலும் நான் இது இருக்கிறேன். கறிக்காய் சாப்பிட்றீங்க, இதை பயன்படுத்தக்கூடாது. அப்படி ஒரு வேளை சாப்பிட்றீங்கன்னா ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே நீங்கள் இதை சாப்பிட்றத விட்டுணும். கறிக்காய் சாப்பிட்ட பின்னாடி ஒரு 3 நாள் கழிச்சு தான் இதை எடுக்கணும். நோய்வாய்ப்பட்டாலும் இதை எடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த டைமில் ட்ரீட்மெண்ட்டில் இருப்பீங்க, உடம்பு கெட்டு போயிருக்கும். அதையும் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இன்னொன்று, ஆல்கஹால் தொட்டால் இந்த சித்த மருத்துவத்து பக்கமே வராதிங்க. ஏன்னா அது வந்து ஒரு கொடிய ஃபுட் பாய்சனாக மாறும். ஓகேங்களா? Waste of time. அதுக்கு இதுக்கும் என்னென்னு சைடு எஃபெக்ட் ஆயிரும். அதனால் ஆல்கஹால் யூஸ் பண்ணுறீங்க, கறிக்காய் சாப்பிட்றீங்க, கொஞ்சம் இதை வந்து நீங்கள் தவிர்த்துக்குங்க. ஒரு சில கீரைகள் கூட சித்த மருத்துவத்துக்கு ஆகாது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எடுங்க. இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். குடிக்க சிரமமாக இருந்தால் நிச்சயம் தேன் கலந்துக்கணும். ஆனால் டேரெக்டாக நம்மளுடைய ஹார்மோன் வந்து இதை ஏற்றுக்கிட்டு அந்த கசப்பு தன்மை, துவர்ப்பு தன்மையினால் நம்மளுடைய நோய் சக்தியை தூண்டி விட்டு நம்ம வெண்புள்ளியை வந்து குணமாக்கிறதுக்கு நம்ம தோலுக்கான கட்டளையை வந்து அது ஏற்படுத்தும். அப்படிங்கும்போது நம்ம டேரெக்டாக எடுக்கிறது நல்லது. இப்போ நான் இதை எடுத்து இதுக்கான முயற்சி எடுக்கிறேன். இதுக்கான நன்மைகளோ தீமைகளோ பக்க விளைவுகளோ எதாக இருந்தாலும் என்னையே சாரும். யாருக்கும் நான் கட்டாயப்படுத்தலைங்கிறத மீண்டும் பதிவு பண்ணிக்கிட்டு நான் ஓன் ரிஸ்க் எடுக்கிறேன். ஓகேங்களா? இதெல்லாமே எனக்காக, என்னுடைய வெண்புலிக்காகவும் உங்களுக்காக, இனி வரக்கூடிய சந்ததிக்காகவும் யாருக்காகவும் இது வந்துடக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு முயற்சி. ஏன்னா ஓப்பனாக சொன்னால் வாழ்வோ சாவோ இந்த வெண்புலிக்காக நான் பாடுபடுறேன். ஓகேங்களா? எனக்கு இது பிடிச்ச செயல். சரி, பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சாங்கன்னா முடியாது, பல்காக டப்புக்குன்னு கண்ணை மூடிட்டு அடிச்சிடணும். ஏன்னா வாமிட் வர ஃபீல் வருது. அது சொல்லிட்டேன் அப்படிங்கும்போது அதையே நினச்சிட்டு குடிச்சிங்கன்னா வாமிட் வரதான் செய்யும். அதுக்கான மனக்கட்டுப்பாடு இருக்கணும். எத்தனையோ பேர் இந்த வெண்புலிக்காக கசப்பை குடித்து நீங்கள் வந்து கசப்பு சாப்பிட்டு சாப்பிட்டு ட்ரைனிங் ஏற்பீங்க. அவங்களுக்கு இது ஒர்த்து சூட் ஆகும். இன்னொன்று என்ன சொல்லணும்னா, நண்பரும் அப்படியே தான் தலை கிறுகிறுன்னு வரும், மயக்கரமே ஃபீல் வந்துச்சு, வயிற்றால எனக்கு போயிடுச்சு. ஃபஸ்ட்டு நான் வடிகட்டாமல் அப்படியே குடிச்சிட்டேன் அரைச்சி, அதனால் வயிற்றால போயிடுச்சு, வாமிட் வந்துச்சு அப்படின்னாரு. அதனால தான் வெயிட் பண்ணுங்கள், என்ன ஏதுன்னு இன்றைக்கி ஃபுல் அப்டேட் வந்து நான் இந்த வீடியோவில் இணைக்கிறேன். ஃபஸ்ட்டு குடிச்சேன், இது 200 ml கம்மியாக செஞ்சுருக்கலாம்னு நினைக்கிறேன், அவசரப்பட்டேன்.
அதிகமா செஞ்சுட்டியா?
குடிக்க சிரமமாக தான் இருக்குது.
நான் வேணா டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டுமா?
டேஸ்ட்டா நீ குடிச்சு பாருயா? அது குடிச்சு பாரு லைட்டாக.
இந்த வீடியோலாம் காமிக்க கூடாது.
சந்தியா குடிக்கிறாளா? ஏப்பில் இல்லை ஆட்டோ தங்க பால் ஊற்றிடுவேன்.
ஏய், அதிகமா இருக்கு.
லைட்டாக குடிச்சு பாரு.
ஸ்மெல்லே நல்லா தான் இருந்தது.
ஸ்மெல்லு நல்லா தான் இருக்கும், குடிச்சு பாரு. நீ வாயிலே வைக்கல.
ஆ ம்.
நல்லாக்குதா? வேண்டாம் கொடுத்துரு. நீ ஒன்றை பார்த்து நான் வந்து எடுத்துட்டு போங்க, போங்க வீட்டுக்கு போங்க. தங்க டிஸ்டர்ப் பண்ணாத போங்க.
பயங்கர துவர்ப்பு.
துவர்ப்பு இருக்கும்ல, துவர்ப்பு தான் அந்த venpulli குணமாக்கும். அதுக்கு தான் ஆவராம் பூ சாப்பிட்றேன், வாழைத்தண்டு சூப்பு குடிக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கஷ்டங்க. வா, ஆனால் வாமிட் வர விட மாட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் பால் சாப்பிட்டு பல நாள் ஆயிடுச்சு. இந்த வெண்புள்ளிக்காக பால் நான் தவிர்த்துட்டேன். பால் எனக்கு பிடிக்காது. அந்த ஸ்மெல்லு, பாலோ கோழிக்கறியோ சுத்தமாக பிடிக்காது. ஆட்டுக்கறி சாப்பிடுவேன், மீன்னா விரும்பி, புளிப்புனா உசிரியே விடுவேன். மீனுக்கும் புளிப்புக்கும் அந்த அளவுக்கு ஏக்கம் எனக்கு இருக்குது இந்த மனசில் கூட. மற்றபடி பால் எனக்கு கொமட்டும், பால் பிடிக்காது. ஆனால் பால் கோவா சாப்பிடுவேன். வேறு மற்றபடி டேரெக்டாக பால் குடிக்க மாட்டேன்.
இருக்குது. நான் வேணா வீடியோ எடுக்கவா?
ஒன்றுமே எடுக்க மாட்டேன்ப்பா சாமி. தங்க டிஸ்டர்ப் பண்ணாத போங்க. வீடியோ எடுக்கிறியா? வேண்டாம் வேண்டாம், நானே இப்படியே பிடிச்சிட்டு இதெல்லாம் பார்த்தா மக்கள் யாருமே குடிக்க மாட்டாங்கல்ல. அநேகமா சிரமமாக தான் இருந்தாலும் அவசரப்படக்கூடாது. யாரும் அவசரப்படாமல் குடிக்காம இருக்கணும்னா இதில் உள்ள நன்மை ஓப்பன் டைப்பாக தெரியும் எங்களுக்கு எல்லாத்துக்கும்.
இல்ல இல்ல, எனக்கு ஃபர்ஸ்ட் சிப் பண்ணும்போது வாமிட் வர மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் குடிக்கும்போது கொஞ்சம் கஷ்டம் தான். பட் என்ன பண்றது, சூழ்நிலை இதுதான் ஆயிடுச்சு. அப்புறம் குடிச்சு தானே ஆகணும். அப்படியே கல்பா அடிச்சிரு, வேற எதுவும் ஒன்றும் பண்ண முடியாது. குடிச்சிரு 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 குடிச்சிரு.
இது வந்து ஃபஸ்ட் ரூல், அதிலேயே சொல்லுவேன், தினமும் எடுக்கக்கூடாதுங்க. 200 ml எடுக்கும்போது ஒரு நாள் டு ஒரு நாள், வாரத்தில் 3 நாள் தான், ஓகேங்களா? ஒரு நாள் விடுமுறை. வெண்புலிக்குன்னு எதுவுமே சாப்பிடக்கூடாது. பிடிச்சதை சாப்பிடுங்க. ஆனால் நான்வெஜ் அவாய்ட் பண்ணிடணும். இதை சாப்பிடும்போது கம்பல்சரி நான்வெஜ் அவாய்ட் பண்ணணும். ஆல்கஹால் யூஸ் பண்ணவே பண்ணக்கூடாது. பண்ணுறீங்க எடுக்க வேண்டாம். நோய்வாய்ப்பட்டீங்க, உடம்பு சரியில்லாமல் என்னாச்சும் ஆங்கில மருந்து எடுத்துக்கிட்டீங்கனாலும் இதை எடுக்கவே கூடாது.
இது யார் எனக்கா?
எல்லாமே இது டெஸ்டிங் அடிப்படை தான். இது வந்து தாத்தா பாட்டி வைத்திய முறையில் வந்து பின்பற்ற வந்து நமக்கு கிடைச்ச ஒரு தகவல். ஒரு சகோதரி 2 ஆண்டுக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க. அதை தாண்டி இப்போ நண்பர் பயன்படுத்தினதும் ரிசல்ட் வந்துருக்குது. அவர் ஒரு நண்பருக்கு சொல்லி அவருக்கு நல்ல ரிசல்ட் வந்துட்டு இருக்குது. ஆனால் நமக்கு சொன்ன நண்பர் ஓப்பன் டைப்பாக சொல்கிறேன், அவர் எதுவும் வருத்தமாக நினைக்க மாட்டார். ஏன்னா நமக்கான சப்போர்ட் நல்லா கொடுக்குறாரு. யுனானி மருத்துவத்தில் ஒரு ஆண்டுகளாக நமக்கு கூட பயணிக்கிறார். அதுதான் இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறாரு. இது வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணி ரிசல்ட்லாம் ஓரளவுக்கு வந்திருக்குது. ஆனால் ஆல்கஹால் யூஸ் பண்ணுறதுனால அவர் வந்து அவாய்ட் பண்ணிட்டார், வேறு ஒன்றும் இல்லை.
அதையும் இப்போ விட்டுட்டார். அதை நம்ம இதில் பதிவு பண்ணிடணும். அவர் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே வந்ததுக்கு காரணமே இதையே ட்ரை பண்ணிட்டுருப்பார். ஆனால் அது ஆல்கஹால் விடணுங்கிறதுக்காக தான் அங்கே வந்து தங்கினார். ஹாஸ்பிட்டலில் தங்கி அதை வந்து இப்போ விட்டுட்டார், ஆல்கஹால் விட்டுட்டார். போன டைம் வரும்போது தங்கும்போது ஆல்கஹால் விட்டார். வீட்டுக்கு போனால் மறுபடியும் பசங்க ஃப்ரெண்டு விட மாட்டேங்கிறாங்க, அதுதான். மற்றபடி இப்போ விட்டுட்டார். நல்லா கலந்துக்கலாம். அடியில் அந்த இது இறங்கியிருக்குன்றாரு. அடியில் கொஞ்சம் அந்த தூள் இருக்குதுங்க, வடிகட்டியும் அந்த தூள் கொஞ்சம் லைட்டாக இருக்குது. ஆனால் அது நல்லது தான். ஓவராக அப்படியே அரைச்சி குடிச்சிடக்கூடாது, அடித்தூள் குடிக்கலாம். ஏன்னா நாங்கள் யுனானி ஹாஸ்பிட்டலில் 200 ml கஷாயம் கொடுப்பாங்க. முழுக்க முழுக்க கசப்பு துவர்ப்பு தான். ஓகேங்களா? அதை வந்து நாங்கள் வந்து அங்கே எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒவ்வொருத்தலாம் அந்த தூள் இறங்கி அடியில் இருக்கும். அப்படியே இப்படி கலைந்து பழுக்க அடிச்சிருவாங்க. நம்மளால் அது முடியல. நானுமே வந்து மேலே சாறை மட்டும் குடிச்சிட்டு கொண்டு போய் லாஸ்ட்டாக கீழே ஊற்றிடுவேன் அந்த கீழே படியக்கூடிய அந்த தூள்களை. ஆனால் அங்கே 200 ml குடிக்கணும். முழுக்க கசப்பு துவர்ப்பு தான். காலையில் எழுந்திரிச்சோன்னே அதிகாலையிலேயே 4:30 மணிக்கு எழுப்பிட்டுருவாங்க. 5 மணிக்கெல்லாம் முதல்ல காலை கடன் எல்லாத்தையும் கழிச்சிட்டு பல் விளக்கிட்டு வந்துட்டு வெறும் வயிற்றுல மிதமான ஹீட்டில் குடிச்சுக்கோங்க. சூடாக கொண்டு வந்து வச்சுருவாங்க. மிதமான ஹீட்டில் குடிச்சா தான் குடிக்க முடியும். ஆறிச்சுன்னா வாயிலே வைக்க முடியாது, வாமிட் தான் வரும். அப்படியே சூடாக குடிச்சிட்டு வாக்கிங் விடுவாங்க. அது பிளட்டில் கலக்கிறதுக்காக. ஏன்னா பிளட்டை பியூரி பண்ணி வயிற்றை சுத்தம் பண்ணுறது தான். அதேமாதிரி தான் இதுவும் வயிற்றால் போகும் அப்படின்னாரு. ஏன்னா அந்த நண்பர், ஏன்னா வயிற்றை சுத்தம் பண்ணுறதுங்கிறது நமக்கு வந்து உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றினா பசியின்மை தூண்டும். நம்ம சாப்பிட்றது நல்லாவே விட்டமின்ஸ் கன்வெர்ட் ஆகும். அதனால தான் காய்கறி, கீரைகள், பழங்கள் சாப்பிடும்போது, நட்ஸ் எல்லாம் சாப்பிடும்போது அப்படியே மருந்து அது வேலை செய்யும். மற்றபடி வயிற்றால் போகிறது நல்லது. ஆனால் ஓவராக போயிடக்கூடாது. நல்லா சுத்தமாக நல்லா மலம் போகணும், அவ்வளோதான். தேக்கம் இருக்கக்கூடாது. கழிவுகளின் தேக்கம் நோய்களின் வரவுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது உணவு கழிவு பெரும்பான்மையாக பிரச்சனை. அதை தாண்டி மருத்துவ கழிவுகளும் நம்ம உடம்புல இருக்கக்கூடாது, தேங்கக்கூடாது. அது உள் ரீதியாகட்டும் மேல் ரீதியாகட்டும் சுத்தம் பண்ணும் உடலும் மேலும் தோலும். அடுத்ததாக என்ன சொல்ல வரணும்னா, முக்கியமாக சொல்ல வர வேண்டியது யுனானி மருத்துவத்தில் வயிற்றை சுத்தம் பண்ணி அந்த கசப்பும் அந்த வெறும் வயிறுக்கும் போது ஏற்றுக்கும். அந்த துவர்ப்பு கசப்புலாம் நாக்கில் படும்போது உமிழ்நீர் சுரக்கும். ஓகேங்களா? அதை தாண்டி வயிற்றுல போனோடனே அங்கே வந்து பார்த்திங்கன்னா அமிலங்கள் சுரந்து அதை விட்டமின்ஸாக மாற்றும். அதுக்கான அமிலங்கள் என்னவோ, காரம்னா காரம், இனிப்புனா இனிப்பு, ஒரு பொருள் கெட்டு போச்சுன்னா ஃபுட் பாய்சனாகும். அதுமாரி வந்து நம்ம வயிறும் உடலும் மனசும் அதுக்கு தகுந்த மாரி எதிர்வினையாற்றும், ஆப்போசிட்டாக செயல்படும். நன்மைக்கு தீமை, தீமைக்கு நன்மையாக மாறும்போது உடம்பு ஆரோக்கியப்படும். அப்போ வயிற்றுக்கு வெறும் வயிற்றுல கொடுக்கும்போது உடனடியாக அது விட்டமின்ஸ் ஆகி உடனடியாக அது வந்து இழுத்து பிளட்டுக்கு, உடலுக்கு, தோலுக்கு, விட்டமின்ஸ்க்கு எல்லாத்துக்கும் கன்வே பண்ணிட்டுரும். ஓகேங்களா? இது மல்டிபிள் தான். இது ஒரு நோய் மட்டும் குணமாகாது. சித்த மருத்துவம் பொறுத்த வரைக்கும் ஒரு நோய் குணமாகிறது கூடவே பல நோய்களை குணமாக்கும், பல நோய்கள் வராமல் தடுக்கிறது தான் சித்த மருத்துவம். அதனால தான் ஆவரம்பூ நம்ம துவரப்ப வந்து இலவசமாக நம்ம ஆவரம்பூ, கருந்துளசி, ஒரு சில மூலிகையை வந்து நம்ம தந்துக்கிட்டே இருக்கிறோங்க. உங்களை அதெல்லாம் சேஃபானது, உணவே மருந்து. குழந்தைகள், பெரியவங்க எல்லாமே பயன்படுத்தலாம். அதனால் வந்து நம்ம அதை வந்து நம்ம இலவசமாக நம்ம இன்னமும் தந்துட்டுருக்காங்க. ஏன்னா அது வந்து பக்க விளைவு இல்லாதது, பண இழப்பு இல்லாதது, ஃப்ரீயாக நம்ம venpulli விழிப்புணர்வு சேவை மையத்தில் பதிவு பண்ணிங்களுக்கு நம்ம தரங்க. இதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க்கு, பச்சிலை வைத்திய முறையில் வரும், பாதுகாப்பாக எடுக்கணும். சித்தாவில் ஆர்வமுள்ளவர்கள் பழக்கப்பட்டவங்க மட்டும் எடுக்கணும். ஓகேங்களா? அதை தெளிவுபடுத்துகிறேன். இன்னும் கொஞ்சோண்டு இருக்குதுங்க. பேசிகிட்டே எதுக்கு பேசுனா கொஞ்சம் அந்த தன்மை மறக்குவேன் பேச பேச, அதுக்காக. இல்லைன்னா குடிச்சிட்டே இருந்தேன்னா அதே எண்ணத்தில் இருந்தால் குடிச்சா செட் ஆகாது. நம்ம வந்து பழகணும். நான் ஆல்ரெடி பழக்கம் இருந்ததுனால இவ்வளோ தூரம் ட்ராவல் ஆகிட்டேன். ரிஸ்க் எடுத்து அதிகமாக வயிற்றால போதாங்கிறதுக்காக நான் அதிகமாக பயன்படுத்தினேன். போக டோஸ் குறைச்சிக்குவேன். ஏன்னா லோ டோஸில் நம்ம பயணிக்கணும். ஸ்லோவாக குணமானாலும் சரி, பரவாமல் தடுத்தாலும் என்ன போதும் கூட. அவசரப்பட்டால் நமக்கு ஆபத்து. வெண்புள்ளியை அதிகப்படுத்திட்டு கூட போயிடும். ஓகேங்களா? அது இல்லாமல் அலர்ஜி ஆயிரும் என்னாச்சும். இப்போ வீடியோ பார்த்துட்டு ஒரு மாதிரி ஆகுதுன்னு நினச்சிடாதீங்க. ஆஹா, டம்ளர்லேருந்து டக்குன்னு லீக் ஆயிடுச்சு. எல்லாம் ஒளிவு மறைவின்றி ஓப்பன் டைப்பாக சொல்கிறேன். ஓகேங்களா? 200 ml குடிச்சிருக்கிறேன். குறைஞ்சபட்சம் நான் 3 hours சாப்பிட மாட்டேன். இதோட ரியாக்ட் மட்டும் என்னன்னு தெரியணும். வயிற்றால போதா, வாமிட் வருதா, மயக்கம் வருதா, என்ன ஏதுன்னு அப்டேட் தெரிஞ்சுக்கிட்டு, சைடு எஃபெக்ட் என்ன கொடுக்குதா எல்லாமே நம்ம போக போக 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் எடுத்தால் தான் நமக்கு இதை பற்றி தெரியும். தெரிஞ்சு வச்சு நான் க்ளியராக நான் சொல்கிறேன். இது வரைக்கும் பயணிச்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு மனமார்ந்த நன்றி. இப்போதைக்கு நம்ம venpulli விழிப்புணர்வு மையத்தில் பதிவு பண்ணிட்டு மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகிறாங்க நம்ம தமிழ்நாட்டு சார்பில், NGO சார்பில். அங்கே வந்து போய் ட்ரீட்மெண்ட் எடுங்க. அது சேஃபானது. ஃபுட் டயட்டும் அங்கேயே நமக்கான உணவு முறைகள் சமைச்சு கொடுக்குறாங்க. அங்கேயே தங்கும்போது பிளட்டை பியூரி பண்ணுறாங்க, வயிற்றை சுத்தம் பண்ணுறாங்க. உடல் உள்ள நோய்களை கண்டறியறதுக்கு பிளட் செக்கப், யூரின் செக்கப், மலம் செக்கப் பண்ணி என்ன பிரச்சனைக்குதோ அதை சரி பண்ணி அதன் பிறகு இதை சரி பண்ணுறாங்க. அதை தாண்டி கணையத்தை நல்லா ஃபங்க்ஷன் பண்ண வைக்கிறாங்க. அதுக்கு வந்து கவலை இருக்கக்கூடாது. கவலை இருக்குன்னா அங்கே போனால் நம்ம உலகம் எதுவும் சமூக அழுத்தங்கள், பொருளாதார அழுத்தங்கள், ஃபேமிலி பிரச்சனை எதுவுமே இருக்காது. முழுக்க முழுக்க நம்ம உலகம், நம்ம ஹாப்பி ஜெயில். எதுக்கு ஜெயில்னு சொல்கிறேன்னா வெளியே எங்கேயும் போக முடியாது. நீங்கள் எதாவது ஆசைப்பட்டதை சாப்பிட முடியாது. முழுக்க முழுக்க ஹாஸ்பிட்டலில் என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் சாப்பிட்ணும். ஓகேங்களா? நம்ம போல் நண்பர்கிட்ட நல்லா ஜாலியாக பேசிட்டு வாக்கிங் போயிட்டு எவ்வளோ என்டர்டைன்மெண்ட் இருக்குதுங்க. ஓகேங்களா? நமக்கான என்டர்டைன்மெண்ட் இருக்குது. அதுமாதிரி சுற்றுலாவாக நினைக்கணும். இதை மருத்துவ பயணமாக நினைக்கக்கூடாது. டிஸ்சார்ஜ் ஆன பின்னாடி நம்ம ஹைதராபாத்தை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். ஓகேங்களா? பல பேர் திருப்பதி போவாங்க. அப்படியே வரும்போது திருப்பதி போயிடுவாங்க. சில பேர் இப்போ அப்படியே பெங்களூர் போய் அப்படியே அந்த லைன்லாம் சுற்றி பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் இது சுற்றுலா மருத்துவ பயணமாக நினைக்கிற போல venpulli வந்து ஒரு மன அழுத்தம்னு நினைக்காதீங்க. எனக்கு வந்து வெண்புள்ளிங்கிறது ஃபஸ்ட்டு கவலையாக இருந்துச்சு. ஓகேங்களா? व्यசனமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெண்புள்ளிங்கிறது எனக்கு வந்து கவலை கிடையாது. எனக்கு வெண்புள்ளிங்கிறது அடையாளம், அவமானம் இல்லை. ஓகேங்களா? எனக்கு இது அதிர்ஷ்ட புள்ளி. அப்படி தான் இருக்கணும். ஏன்னா எவ்வளோ நண்பர்களை எனக்கு வந்து சம்பாதிச்சு கொடுத்துருக்குது, எவ்வளோ பொருளாதாரத்தை எனக்கு வந்து புதுசாக கட்டமைச்சு தந்து என்னுடைய வாழ்க்கையவே மாற்றி கட்டமைக்குது. உங்களை ஹாப்பியாக வாழ்கிறேன். இது வரைக்கும் இழந்ததை நினச்சி நான் ஃபீல் பண்ணல. இனி இருக்கக்கூடிய லைஃப்பை ஹாப்பியாக வாழணுங்கிறதுக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறேன். நீங்களும் அதுமாரி தான் வாங்க, பயணிக்கலாம். சுற்றுலாவும் நம்ம வந்து என்ஜாய் பண்ணலாம், பிடிச்சதையும் சாப்பிட்லாம். அதெல்லாம் எப்படிங்கிறத நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். மருத்துவம்னு வரும்போது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பற்றி இருக்கணுங்கிறத சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலேருந்து விடைபெறுகின்றேன். லாஸ்ட்டு ஒரு முறையாக மருத்துவ பரிந்துரை பெறாமல் இதை பயன்படுத்தக்கூடாது. இல்லைன்னா வெயிட் பண்ணுங்கள். என்னுடைய அப்டேட்டும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாத்துக்கும் எல்லாமே பொருந்திடாது. ஓகேங்களா? இதுக்கான ரிஸ்க்கும் இருக்குது.
வெயிட் பண்ணலாம். இப்போதைக்கு நான் இதோட அப்டேட்லாம் இனி அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பயன்படுத்த பயன்படுத்த தான் இதோடைய நன்மைகள் தீமைகள் என்னங்கிறது தெரியுங்கிறத சொல்லிக்கொண்டு இந்த வீட்டில் வந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம். கரெக்டாக வேறு இன்றைக்கின்னு பார்த்து நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவரை கொட்டை கத்திரிக்காய் போட்டு கூட்டு வச்சுருக்கிறாங்க. இது வந்து எப்பயுமே நம்ம பச்சிலை வைத்தியம் எடுக்கிறாங்கன்னா கத்திரிக்காய், கருவாடு, புளி இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க அவாய்ட் பண்ணணும். அது அந்தளவுக்கு நமக்கு பாதிப்பு உண்டாக்கி விட்டுரும். அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோங்கன்னா சாதம் கரைச்சி குடிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேங்க. ஓகேங்களா? அதாவது கஞ்சி நம்ம இதுமாரி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஜெரிமானத்துக்கு எந்த ஒரு டிஸ்டர்ப் பண்ணாது. இப்போ மூலிகை எடுக்கும்போது நம்ம நான்வெஜ்ஜோ மற்றும் இதுமாரி புளிப்போ உப்போ தவிர்க்கிறதுங்கிறது தான் சேஃப்டி. அதனால தான் சித்த மருத்துவத்தை கடைப்பிடிக்கணும்னா பத்தியம் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஆல்கஹாலும் பயன்படுத்திடக்கூடாது, கறி குறிப்பாக பயன்படுத்திடக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் வந்து ஃபுட் பாய்சனே ஆகும். மற்றபடி இந்த புளிப்பு, கருவாடு, கத்திரிக்காய் இதை கூட நம்ம வந்து தெரியாமல் எடுத்துக்கிட்டால் கூட பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. அதை நம்ம வந்து ஃபஸ்ட் எய்ட் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பசிக்குது ரொம்ப, ஏன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு வேறு. நம்மளும் எல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டே கால் ஓடிடுச்சு. சாப்பிட்றது இப்போ மணி 11 மணி. ஓகேங்களா? இதுமாரி தவிர்த்து செய்யக்கூடாது. அதிகாலையில் நம்ம ஒரு 5 to 6 மணிக்கு குளிச்சிட்டோங்கன்னா 9 மணிக்குள்ளார நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். ப்ளஸ் இன்னும் வெயிட் பண்ணுங்கள், நம்ம ஒரு 3 மாத காலம் எடுத்தால் தான் இதை பற்றி A to Z நமக்கு தெரிய வரும். ஓகேங்களா?